அண்ணே வரும்போது வரும்போது அப்படி சேர்ந்து இப்படி நேராக நேராக போய்க்கலாம். ஆமாம், நேராக எதிர்த்தாப்புல. ம் சரி. அண்ணே கொஞ்சம் அப்படியே நில்லுங்கண்ணே லைட்டாக. கொஞ்சமா.
அங்கே போயிடும்.
மாவட்டம் இளமனூரில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயம்தான். அதாவது ஏற்கனவே தேவர் பெருமானுடைய போர்டு, நேம் போர்டு இருக்கிறது.
லைட்டுங்க லைட்டு பார்த்துக்கோங்க.
அதற்கப்புறம் ஒரு சில ஜாதியினர் எங்கள் போர்டை வைக்க வேண்டும் என்று வருகிறார்கள்.
ஓகேவா?
நாங்கள் இன்றைக்கு சொன்னது காரணம் என்ன? ஏன் இத்தனை வருடங்கள் இல்லாமல் இப்பொழுது தமிழகம் அமைதியாக இருக்கின்ற நிலையை ஏன் யார் இதை தூண்டி விடுவதற்காக இதை செய்கிறார்கள்?
லைட்டு தானே?
அதை விட்டு சரியாக விசாரணை செய்ய வேண்டும் என்று தான் கேட்டிருக்கோம். இந்த பிரச்சனை அது பாட்டு அவங்க போர்டு வச்சிருக்காங்க, இவங்க இருக்காங்க, அவங்க ஒண்ணு மண்ணுமா இருக்காங்க, எல்லாம் விவசாயம் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, எல்லாத்துக்கும் தோதா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து இப்படி ஏன் வருது? தென் மாவட்டங்கள்ல இதே இது தேவர் ஜெயந்திக்கு முதல் நடந்திருந்தா என்ன நிலைமை இருக்கும்? தமிழக அரசுல இதை கண்காணிக்கிறாங்களா கண்காணிக்கலையா, ஏன் இப்படி நடக்குன்றதை இப்ப நம்ம சொல்ல வந்திருக்கோம், சொல்லியிருக்கோம். அவங்களுமே ஏன் இது திடீர்னு இந்த இது உருவாகுது, அதை நாங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சிருவோம். விரைவில் அது கரெக்டானு சொல்லுவோம். ஃபர்தர் அரெஸ்ட் வேண்டாம். ஏன்னா அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு சைடுமே அவங்க ஒத்து வாழணும்னு நினைக்கிறாங்க. அதனால பீஸ் கமிட்டி போட சொல்லியிருக்கோம். அவங்களும் போடுறதுக்கான வேலையை செய்யறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பீஸ் கமிட்டி போட்டு இந்த ஃபர்தர் பிரச்சனை வரப்படாத அளவுக்கு பார்க்கறதுக்கு நாங்கள் இந்த தலைவர்கள் எல்லாமே நாங்கள் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவே நாங்கள்லாம் தயாராக இருக்கோம்.
தேவையில்லாம வந்து ஒருத்தர் சட்ட ஒழுங்கை உண்டாக்குறாரு, அதுக்கு நீங்க சரியான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்?
அதைத்தான் அவங்க சொல்றாங்க. நாங்க கேட்டோம். இது வரைக்கும் அவங்க அந்த தேவர் போர்டு எந்த காலத்துல இருந்து இருக்கு, 40 வருஷத்துக்கு மேல இருக்கு. திடீர்னு இப்படி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? தேர்தல் நேரத்தில் வைக்கிறது, தேர்தல் நேரம்ன்றதுக்காக இந்த சட்ட ஒழுங்கை பிரச்சனை செய்வதற்காக யாரோ தூண்டுதல் விடுகிறார். அவர்கள் அமைதியாக ரெண்டு சமுதாயமும் அவங்க அமைதியாக வாழ்ற ஊரு, அந்த ஊர்ல இப்படி ஒரு புது பிரச்சனையை கொண்டு வராங்க. இதுக்கு காரணம் யார் என்பதை நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டிப்பா சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க யாரையும் சந்தேகப்படுறீங்களா சார்?
நாங்க வந்து அங்க பொறுத்தளவுல வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். யாரோ தூண்டி விடவிட கண்டுபிடிக்க நாங்களும் முயற்சி எடுத்துக்கிறோம்.
இப்ப ஐஜி ஆபீஸ்ல என்ன மனு என்ன மாதிரி கொடுத்துருக்கீங்க?
அதாவது இந்த மாதிரி சூழ்நிலை வரக்கூடாது. நீங்க இவ்வளவு பேர் மேல SC ST atrocity act போட்டிருக்கீங்க, அது மாபெரும் தப்பு. ஃபர்தர் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. கேஸ் உண்மையிலே PCR case இருந்துச்சுன்னு சொன்னா அவனை மட்டும் நீங்க பண்ணுங்க. தேவையில்லாத எல்லாம் சும்மா அவங்க வாட்டு கொடுத்துருக்காங்க, அதை நீங்க இன்வெஸ்டிகேஷன்ல எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பீஸ் மீட்டிங் கண்டிப்பா, ஏன்னா அந்த கிராமத்துல வந்து நல்லா அமைதியா வாழ்றவங்களுக்குள்ள இது வேற ஊர்க்காரை வந்து இழுத்து விடுறாங்க. அது வரவிடாம பண்றதுக்கு உடனே பீஸ் கமிட்டி போடுறோம். இன்றைக்கே சொல்லிட்டாங்க, இப்ப சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நாள் கழிச்சு போட்டுருவாங்க. நாமளும் அதை ஐஜி என்ன சொல்லியிருக்காங்க, இனிமேல் ஃபர்தர் பிரச்சனை இல்லாம இனிமேலுக்கு இந்த மாதிரி லாண்டர் வராத அளவுக்கு நாங்களும் பார்த்துக்கிறோம் அசுரன்ஸ்.
ஓகே.